குலசேகரம் அருகே ஆசிரியை வீட்டில் திருடிய சிறுவன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பொன்மனை குற்றியாணி பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். இவர் ஒரு ஹோட்டல் ஒன்றில் கண்காணிப்பாளராக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி ஜேசுபா, வயது 36. இவர் தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். சம்பவத்தன்று ஜேசுபா வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு சென்றுள்ளார். பின்னர் மாலையில் அவர் வீடு திரும்பிய போது கதவு திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர் உள்ளே சென்று பார்த்தபோது 4 கிராம் தங்க கம்மல் மற்றும் ரூபாய் 8000 ஆகியவை மாயமாகியிருந்தது. பின்னர் இதுகுறித்து ஜேசுபா குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் 17 வயது சிறுவன் இந்த திருட்டில் ஈடுபட்டதும், ஏற்கனவே அவர் குலசேகரத்தில் ஒரு செல்போன் கடையில் நடந்த திருட்டு வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் சிறுவனை கைது செய்து அவனிடமிருந்து நகை மற்றும் பணத்தை மீட்டனர்.